Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நம்மளுடைய நினைவுகளை காட்டிலும் வழிகளை காட்டிலும் ஆண்டவருடைய நினைவுகளும் வழிகளும் உயர்ந்தவைகள் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. இன்றைக்கு இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு அநேக பிளான்ல எண்ணங்கள்ல நினைவுகள் இருக்கலாம். நம்ம என்ன செய்வது, நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும், ஒரு காரியத்தை முடிக்க பிரச்சனையிலேருந்து போராட்டத்திலேருந்து நம்ம வெளியே வர அநேக எண்ணங்களை எண்ணங்கள் நமக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கு. அநேக காரியங்களை குறித்து நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை செயல்படுத்துறது எப்படி அப்படி என்பது அநேக திட்டங்களை நம்ம போட்டுட்ருக்கிறோம். வேதத்தில் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்பட்டவர்கள் அநேகரும் வேதம் சொல்லுது. ஆனால் தேவனுடைய வார்த்தைகள் என்ன சொல்லுது? நம்ம ஒரு பிளான் பண்ணுறோம், பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம ஒரு எண்ணம் வச்சிடோமா கடவுள் ஒரு எண்ணம் வைக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை அதே போல் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வழிகளை காட்டிலும் உங்கள் நினைவுகளை காட்டிலும் என் நினைவுகளும் என் வழிகளும் உயர்ந்தவைகள்னு சொல்லப்பட்டிருக்கு, உயர்ந்திருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சிந்தனைகளை காட்டிலும் உங்கள் சிந்தனைகளை காட்டிலும் உங்கள் எண்ணங்களை காட்டிலும் என் எண்ணங்களும் என் வழிகளும் உயர்ந்தவைகள், உயர்வானவைகள், மேன்மையானவைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவருடைய வழிகள் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவருடைய வழிகளை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவருடைய வழிகள் நியாயமானவைகள். ஆண்டவருடைய வழிகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நியாயமானவைகள் ஆண்டவருடைய வழிகள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, ஆண்டவருடைய வழி உயர்ந்த வழி, நம்மளை குறிச்சிருக்கிற காரியங்கள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. மண் உலகத்திலிருந்து விண்ணுலகம் மிக உயர்ந்தது இருப்பது போல, உயர்ந்திருப்பது போல, மண் உலகத்தை காட்டிலும் விண்ணுலகம் எவ்வளோ உயர்ந்திருக்கிறத காட்டிலும் இருப்பது போல, உங்கள் வழிமுறைகளை விட என் வழிமுறைகளும் உங்கள் எண்ணங்களை விட என் எண்ணங்களும் உயர்ந்திருக்கிறது, உங்கள் எண்ணங்களை காட்டிலும் என் எண்ணங்களும் உயர்ந்திருக்குதுன்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவ ஜனமே, ஒரு மொழிபெயர்ப்பு அப்படியே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மண் உலகங்களை காட்டிலும் விண்ணுலகம் எவ்வளோ உயரமா இருக்கிறதோ அதை காட்டிலும் ஆண்டவருடைய வழிகளும் எண்ணங்களும் சிந்தனைகளும் உங்களை என்னையும் குறித்து உயர்ந்தவர்களாக இருக்கு. அநேக நேரம் நம்மளுடைய எண்ணங்கள் நம்ம வழிகளை தான் நம்ம செயல்படுத்த விரும்புவோம். நம்மளை உண்டாக்குன கர்த்தருடைய வார்த்தையை அவர் என்ன திட்டம் வைத்திருக்கிறார், அவர் என்ன நினைவா இருக்கிறார், உங்களை குறித்து என்னையும் குறித்து தேவனுடைய நினைவுகள் என்ன, தேவ திட்டம் என்ன என்பதை நம்ம அறியாத அநேக நேரம் செயல்படுறோம். வேதத்துல பார்த்தீங்கன்னா அப்படியா இன்றைக்கு இந்த கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எஸ், இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், இன்னைக்கு ஒரு பிளான் என்ன பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகும்னா அநேக தேவைகள் இருக்குது. அந்த காரியங்களை ஒரு காரியங்களை நம்ம திட்டமிட்டு அதை செயல்படுத்தினா அநேக பண தேவைகள் இருக்குது, பொருள் தேவைகள் இருக்குது. அதனால் சில நேரம் எந்த காரியங்களும் முன் வந்து செய்ய முடியாத அநேக குழப்பத்தின் மதியிலும் யோசனையின் மதியிலும் தவிப்பின் மதியிலும் நினைவுகளை செயல்பட முடியாத சில காரியங்களை பிளான் பண்ணிட்டு அதை செய்ய முடியாத நம்ம குழம்புறது உண்டு. பல ஆண்டுகளுக்கு முன்பாக ரட்சிக்கப்பட்ட அந்த காலத்தில் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் சில நாற்பது ஆண்டு ஐம்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பண்ணையார் கிராம ஊழியத்தின் நிமித்தம் கிராமத்தில் நடந்த அந்த ஊழியங்கள் நிமித்தம் அந்த பண்ணையார் தொடப்பட்டு ரட்சிக்கப்பட்டார். ரட்சிக்கப்பட்டு தேவனோட சமூகத்தில் தன்னை ஒப்பு கொடுத்தார். எழுத படிக்க தெரியாத ஒரு பண்ணையார் ஆண்டவருடைய வார்த்தையை கிராமத்தில் வேலை செய்கிறாருங்க. வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது பண்ணையார் மேற்பா மேற் மேற்பார்வையாளராக வேலை செய்கிறவங்களெல்லாம் கவனிச்சிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு மரத்துக்கீழே ஆண்டவரை துதிச்சு பாடி ஊழியங்கள் செய்த அந்த காலத்து ஊழியக்காரர்கள் அந்த பாடல் மூலம், அந்த வார்த்தைகள் மூலம், கர்த்தருடைய வார்த்தைகள் மூலம், பாடல் மூலம் தொடப்பட்டு தன் ரட்சிப்பை அவர் பெற்றுக்கொண்டார். அந்த பண்ணையார் அப்போது அந்த தெய்வ ஊழியர்கிட்ட வந்து கேட்டது உண்டு, இந்த பாடல்களும் இந்த வார்த்தைகளும் எனக்குள்ள நான் யார் என்பதை எனக்கு காண்பித்து கொடுத்தது, இது என்னவென்று என்று அந்த போதகரிடம் கேட்டார். அப்போ அந்த ஊழியக்காரர் சொன்னார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் வார்த்தைகள் இந்த வார்த்தைகள் சொல்லி அநேக விளக்கங்களை சொல்லு. அப்போதே ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தன் வாழ்வை ஒப்பு கொடுத்து அந்த பண்ணையார் மன மாற்றத்தை பெற்றுக்கொண்டார். கர்த்தருடைய வார்த்தைகள் அவர் தொடர்ந்து அங்கு நடக்கிற ஊழியங்கள் ஆராதனைகள் கர்த்தருடைய வார்த்தையை அவர் கேட்க ஆரம்பித்தார். அந்த ஆராதனைகள் கலந்து கொள்ள ஆரம்பித்தது. தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் என்னை குறித்து ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருக்கார். நான் இவ்வளோ இந்த இந்த கிராமத்துக்கு நான் பண்ணையாரா என்ன உயர்வு, இந்த உயர்வை கொடுத்தது கர்த்தர், இந்த உயர்வை கொடுத்தது கர்த்தர், எனக்கு இப்படியாப்பட்ட காரியங்களில் ஆஸ்தி அந்தஸ்து எல்லாவற்றையும் கொடுத்தது கர்த்தர் தான் என்பதை அறிஞ்சு கொண்டார். அப்போது இந்த வசனத்தை அவர் வாசிக்கும் போது, உன் நினைவுகளின் நினைவுகள் அல்ல, உன் வழிகளின் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல். அப்போ ஆண்டவர்கிட்ட அவர் ஜெபிச்சது, ஆண்டவரே அநேகர் இந்த கிராமத்தில் உண்டு, நீங்கள் எங்களை குறித்து ஒரு திட்டம் வச்சிருக்கிறீங்க, ஒரு சிந்தனை வச்சிருக்கிற, ஒரு எண்ணம் வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே, உங்கள் எண்ணத்தை எனக்கு சொல்லுங்க ஆண்டவர், யாருக்கு நான் என்ன செய்யணுன்ட்டு, என்ன இந்த பூமியில் ஒரு ஐஸ்வர்யவானா பண்ணையாரா வைத்திருக்கிறீங்க, எனக்கு நீங்கள் திரளான ஆஸ்தி அந்தஸ்தை கொடுத்துருக்க, அந்த ஏழை எளிய ஜனங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. அப்போ கர்த்தர் அவரோடு கூட இடைப்பட ஆரம்பிச்சாரு. அந்த கிராமத்தில் ஒரு கிளினிக் மருத்துவமனை கட்டி கொடுத்தார். தான் சொந்த நிலத்திலே மருத்துவமனையை கட்ட ஆரம்பித்தார். அங்கே இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு இலவச மருத்துவமனையை கட்டி கொடுக்கும்படி கர்த்தர் அவர் உள்ளத்தில் ஏவினார். அது மட்டும் இல்லை, சிறு பிள்ளைகள் படிக்கும்படி, சிறு பிள்ளைகள் கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகள் பட்டணத்துக்கு போய் தான் படிக்கணும். அதனால அதிக ஜனங்கள், படிப்பறிவில்லாத ஜனங்கள் அவர்களுடைய எதிர்காலம் உயர்வை குறித்து கர்த்தர் அவருக்கு காரியங்களை சொன்னார். அப்படியா தன்னுடைய சொந்த கிராமத்திலேயே தன்னுடைய சொந்த நிலத்திலேயே அவர் பள்ளிக்கூடம் ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லை, அவர் இன்னும் அநேக சுற்றி பிற கிராமத்தில் இருக்கிறவங்க ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப தாழ்த்தப்பட்ட ஜனங்கள் வந்தாங்க அவரிடம் வந்து பஞ்சம் பிழைக்கும்படி ஒரு பத்து குடும்பத்தார் வந்தாங்க. அந்த குடும்பத்தில் இந்த கிராமத்தில் எங்களுக்கு வேலை கிடைக்குமான்னு அவர்களுக்கு ஆதரித்து தன் சொந்த நிலத்திலேயே அவர்களுக்கு வேலை கொடுத்து தன் சொந்த நிலத்திலே அவர்களுக்கு ஒரு வீடும் கட்டி கொடுத்தார். வீடும் கட்டி கொடுத்தார். அவர் பண்ணையார் கீழே வா வேலை செய்கிற கணக்கு பிள்ளைன்னு சொல்லுவாங்க. பண்ணையார் கீழே வே வேலை செய்கிற வரவு செலவு கணக்கு எல்லாவற்றையும் நிரு நிர்வாகம் பண்ணுகிறவர் அந்த கணக்கு பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அப்போ இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டவரை தொழுது கொள்வது உண்டு, ஆலோசனை சொல்லுகிறது உண்டு. அப்படியா ராஜா எப்படி ராஜா கீழே யோசேப்பு இருந்தது போல, ராஜா கீழே தானியேல் இருந்து போல உண்மை உள்ளவர்களா ஞானம் உள்ளவர்களா கர்த்தர் அவர்களை கொண்டு அந்த கிராமத்தில் பெரிய காரியங்களை செய்தார். அது மட்டும் இல்லை, பஞ்சம் பிழைக்க வந்த அந்த குடும்பத்தாருக்கு கர்த்தர் சொன்னாரு, உன்னிடத்துல நான் இவ்வளோ கொடுத்து நீ என்ன கொடுப்பாய் அப்படின்னு. அப்போ கர்த்தர் சொன்னார், அவங்களுக்கு அந்த சொந்த நிலத்துல வீடு கட்டி கொடுத்தா அந்த வீடு அவங்களுக்கே கொடுத்துட்டு கர்த்தர் சொன்னதுனால அந்த ஏழை எளியவர்களுக்கு, தாழ்த்தப்பட்ட ஜனங்களுக்கு, ஏழை எளிய ஜனங்களுக்கு சொந்த வீட்டையே அவர்கள் கரையம் பண்ணி கொடுத்தார். அப்படியா கர்த்தரை அந்த பட்டணத்துல மன்னிக்கணும், கர்த்தர் அப்படியே அந்த கிராமத்தில் அந்த பண்ணையாரை அந்த கணக்கு பிள்ளை எடுத்து பயன்படுத்தினார். அவர்களோட சந்ததி வருகிற நாட்களில் கர்த்தரை கர்த்தர் அறிந்த சந்ததியாக வளர்ந்தது. அப்போ தன்னுடைய பிள்ளைகள் வளர்ந்த உடனே தன் தகப்பனார் தன்னுடைய விருப்பத்தை எல்லாவற்றையும் ஆண்டவர் இந்த காரியங்களெல்லாம் செய்து கொண்டார். இது இந்த கிராம ஜனங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இதனால எனக்கு எவ்வளோ உள்ளத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. ஆனால் எனக்கே இவ்வளோ மகிழ்ச்சினா என் ஆண்டவர் எவ்வளோ மகிழ்ச்சி உருகிறாரு. அவருடைய விருப்பம், அவருடைய திட்டம், அவருடைய எண்ணம் பூமியில நிறைவேறும்படி நீ ஆண்டவருடைய சத்தத்தை கவனமாக கேட்டு அந்த காரியங்களெல்லாம் இந்த பூமியில செய்யும்படி தான் கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்போ அந்த பிள்ளைகள் வளர்ந்தப்போ இன்றைக்கு இன்றைக்கு அந்த கிராமத்தில் அப்படியாப்பட்ட காரியங்கள் இருக்குது. கர்த்தருடைய ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கு. அநேக கிராமங்களில் சபைகளை கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய தலைமுறைகள் சபைகள் இல்லாத கிராமத்தில் சபைகளை தன் சொந்த காரியங்களை தன் சொந்த பணத்தை எடுத்து கிராமத்தில் சபை இல்லாத கிராமத்தில் சபைகள் கட்டி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பள்ளிக்கூடங்கள் சின்ன சின்ன உங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்கிறாங்களோ அதை செய்து கொண்டிருக்காங்க. ஆனால் அவங்களோட ஜெனரேஷன் எழும்பும்போது தன்னுடைய சில நிறுவனங்கள் அந்த பிஎஃப் மணி, இப்போ இந்த காலகட்டத்தில் பிஎஃப் மணி இருக்குது, இன்றைக்கி கான்ட்ராக்டாக போயிட்டுருக்கனால அநேக காரியங்கள் அப்படியேப்பட்ட இல்லை. ஆனால் அந்த பண்ணையார் தன்னுடைய ஜெனரேஷனுக்கு அவங்க மகன் செய்த காரியம் இன்றைக்கி அநேக நிறுவனங்கள் இந்த பிஎஃப் மணி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை. ஆனால் இந்த ஏழை எளியவர்களுக்கு ஏதோ ஒரு பிடிப்பே இல்லை, எதிர்காலத்தை குறித்து ஒரு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை அவர்களோட சேலரிலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, எந்த அளவுக்கு அமௌண்ட்டோ அதே அமௌண்ட்டை அவங்க ரெண்டு மடங்கா திரும்ப அந்த ஏழை ஜனங்களுக்கு கொடுக்கிறது. இன்னைக்கு அந்த கிராமம் இன்றைக்கு ஒரு பெரிய சிட்டி, சிட்டியில் இல்லாத ஒரு உயர்வு கனத்தை பெற்ற ஒரு கிராமமாக இருக்கு. அன்பு தேவ ஜனமே, தேவனுடைய எண்ணங்கள் தம்முடைய ஜனங்களை காட்டிலும் தேவனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உயர்ந்தவைகளா இருக்குன்னு வேதம் சொல்லுதுங்க. வழிகளும் உயர்ந்தவைகளா இருக்குன்னு வேதம் சொல்லுது. இன்றைக்கு வேதம் அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. பூமியை பார்க்கல வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே எங்கள் உங்கள் வழிகளை பார்க்கலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கலும் என் நினைவுகள் உயர்ந்தவைகளா இருக்கணும். இன்றைக்கு அந்த ஜனங்களை குறித்து தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார், ஒரு வழிகளை வைத்திருந்தார். அது அந்த பண்ணையாரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அது மட்டும் இல்லை, அந்த பண்ணையார் குடும்பத்தார் இன்று வரைக்கும் தேவனுக்குரிய காரியங்களை, அந்த கிராம ஜனங்களுக்கு என்ன தேவைகளோ அந்த காரியங்களை செயல்பட்டு கொண்டு வருகிறாங்க. இன்றைக்கு எப்படியாப்பட்ட எண்ணங்களோடு நினைவுகளோடு இருக்கிறீங்களோ, இன்றைக்கு உங்கள் நினைவுகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் வழிகள் எதுவாக இருந்தாலும் தேவ சமூகத்துல கொண்டு வந்து வைங்க. தேவ சொத்து ஆண்டவரே, வேதத்தின்படி எங்கள் நினைவுகள் உங்கள் நினைவுகள் எல்லாம் சொன்னீங்களப்பா, உங்கள் வழிகள் என் வழிகள் என்று சொன்னீங்களாப்பா, உங்கள் சிந்தனைகள் உங்கள் எண்ணங்கள் என்னை குறித்து என்னவா இருக்கு ஆண்டவரே, எங்களுக்கு அதை நிறைவேற்ற உதவி செய்யுங்க ஐயா. உங்கள் வழிகளை உங்கள் வழிகளை என்னை நடத்துங்க, உங்கள் நினைவுகளின் படி எங்களை நடத்துங்கன்னு கேளுங்க. ஆண்டவரே, இந்த காரியங்களை குறித்து நான் அதை நினச்சிருக்கிறேன், அது சரியா தவறா என்பது எனக்கு தெரியல, ஆனால் உங்கள் சமூகத்தில் கொண்டு வருகிற ஆண்டவரே, என் வாழ்க்கையில் ஒரு நன்மை ஆசீர்வாதம் உண்டாகணுமானா அதை எனக்கு ஆண்டவரே நீங்கள் ஆண்டவரே எனக்கு செய்து கொடுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கும் போதும் நிச்சயம் கர்த்தர் காரியங்களை மாறலாக முடிய பண்ணுகிறார். எருசலேம் அலங்கம் இடிக்கப்பட்டது என்று நெகேமியா கேள்விப்பட்டு துக்கித்து ராஜாவோட தயவை நாடினார். ஆனால் ராஜாவோட கண்கள்ல அவருக்கு கிருபை கிடைச்சி எருசலேம் அலங்கம் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள்ல கட்டி முடிஞ்சது. ஹல்லேலூயா. தேவன் அவர் இருதயத்தில் ஆலயத்தை குறித்து ஒரு பாரம் தேவ சமூகத்துல உபவாசித்து ஜெபித்து காரியங்களை நிறைவேற்றினார். இன்றைக்கு நம்மளுடைய வழிகளும் நினைவுகளும் தெய்வ சமூகத்தில் தெரியப்படுத்தும் போது தேவன் அவருடைய சிந்தையின்படி, எண்ணத்தின்படி, நினைவின்படி, வழியின்படி நம்மளை வழிநடத்த வல்லமுள்ள தேவனா இருக்கார். என்ன காரியம் இருந்தாலும் தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளும் ஆண்டவரே உம்முடைய வழிகள் ஆண்டவரே பெரியவைகள் ஆண்டவரே, உயர்ந்தவைகள், மேன்மையானவைகள் அப்பா, கனத்துக்குரிய வழிகள்ப்பா அப்பா. உம்முடைய நினைவுகள் ஆண்டவரே உயர்ந்தவைகள்ப்பா, உயர்ந்த சிந்தனைகள், உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவைகள்ப்பா அப்பா. இன்றைக்கு அநேக நேரம் இந்த பூமிக்குரிய நினைவுகளோடு பூமிக்குரிய வழிகளோடு நாங்கள் யோசிக்கிறோம் ஆண்டவரே. வனாந்தத்துல வழிகளை உண்டாக்குறவர், அவாந்திர வெளிகளை ஆறுகளை ஓட செய்கிற கா தேவன் அப்பா நீங்க. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் குழம்பிக் கொண்டிருக்கிற காரியங்களை ஒரு தெளிவை கொடுங்கப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். தெளிவான ஆண்டவர் தெளிவை கொடுங்க ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திருக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு பிள்ளைகளோட வழிகள் நினைவுகள் எல்லாவற்றையும் உங்க சமூகத்துல வைக்கிறோம் ஆண்டவரே. உயர்ந்தவைகளாய் ஆண்டவரே, உயர்ந்தவைகளான காரியங்களை பிள்ளைகள், உயர்வான காரியங்களை, மேன்மையான காரியங்களை பிள்ளைகளோட வாழ்க்கையில நீங்க செய்யுங்கப்பா. குழப்பங்கள்லேருந்து வெளியே வரட்டும் அப்பா. வழி தெரியாம இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே வழியும் சத்தியம் ஜீவனமானவருடைய ஆண்டவர் நிறைவான ஆளுகை வெளிப்படும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தர் ஜெபம் கேட்டீங்களா? அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் குழப்பங்கள்லேருந்து ஒரு தெளிவை கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுப்பார். அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக நின்று உங்களை வழி நடத்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.